அவர்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குழந்தைகளை கண்டால் அழைத்து எமது உலகத்திலே இருக்கிற மலர்கள் என்று கட்டி தழுவி கொஞ்சுவார்கள். இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் உதுவெடுக்கிற போது கண்ணுக்குள்ளேயும் தண்ணியை செலுத்துவார்கள், கண்ணுக்குள்ளே தண்ணியை கொண்டு செலுத்துவார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அளவு தூரம் அலட்டிக் கொள்வதில்லை. ஹஜர் அஸ்வத் கல்லை எப்படியாவது முட்டி மோதியாவது போய் முத்தமிட வேண்டும் என்பது இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய நிலைப்பாடாக இருந்தது. இல்லை, முடியுமாக இருந்தால் முத்தமிடுவது. ஹஜருல் அஸ்வத் கல்லை முத்தமிட போய் அவர் பாதிக்கப்படவும் கூடாது, மற்றொருவருக்கு நோவினை ஏற்படக்கூடாது. யாருடைய நிலைப்பாடு? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய நிலைப்பாடு. சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த ரெண்டு சஹாபாக்குடைய சுபாவம், இயல்பு எப்படி மார்க்கத்துக்கு விளக்கம் கொடுப்பதில் கூட வெளிப்பட்டிருக்கு என்பதை பார்க்க. இதை தவிர்க்க முடியுமா? அவங்க ரெண்டு பேரும் அப்ப என்ன ஹவன் நஃப்ஸு கட்டுப்பட்டாங்க நாங்க சொல்ல போறோம். மனிதன் மனிதன் அல்லாஹ் அப்படிதான் படைச்சிருக்கிறான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் இரக்க சுபாவம் உள்ளவர், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கண்டிப்பானவர்கள். இந்த ரெண்டு பேருடைய சுபாவமும் மார்க்க விளக்கத்தில் வெளிப்பட்டது. உதாரணமாக பத்ர் யுத்தத்தில் கைது செய்யப்பட்டவர்களை மன்னித்து விட வேண்டும் என்று சொன்னார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அவருடைய சுபாவம் அது, எப்பயும் இரக்க சுபாவம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகவும் கண்டிப்பாக இருந்தார். இல்லை, இவர்களுக்கு மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா இறுதியில் ஒரு முடிவை சொன்னான். வஹி இறங்கிக் கொண்டிருந்த காலம், நான் அதை பற்றி பேசவில்லை. இன்று வஹி இறங்குவதில்லை. ரெண்டு பேருடைய சுபாவம் வெளிப்பட்டது மார்க்கத்தை விளங்குற விஷயத்துல. இங்கே பாருங்க, இந்த கப்புல இப்ப நான் ஜஃபுல்லா ரஹ்மான்ட்ட கேட்கிறேன், இந்த கப்பை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு. அவர் சொல்லுவாரு, அவர் நானே சொல்லிடுறேன், அவர் சொல்லுவாரு, இந்த கிளாஸ்ல இந்த கப்புல ஹாஃப் தண்ணி இருக்குதுன்னு சொல்லி, ஹாஃப் தண்ணி இருக்குன்னு சொல்லுவாரு. நான் பிறகு இவர்கிட்ட பக்கத்தில் உள்ள நம்மட சகோதரர் மிர்சாட்ட கேட்கிறேன், இதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு. இந்த கப் ஹாஃப் எம்டியா இருக்குன்னு சொல்லுவாரு. இவருடைய சுபாவம் என்னண்டா நெகட்டிவா பாக்குறது. நெகட்டிவான பார்வை பிழையானதல்ல, எதிர்மறையான பார்வை. அவருக்கு இந்த எம்டியா இருக்கிற பக்கம் தான் விளங்குச்சு, இவருக்கு இதுல உள்ள இந்த தண்ணி உள்ள பக்கம் விளங்குச்சு. ரெண்டு பேரும் இப்ப சண்டை, empty full full empty half half இல்ல. என்ன சண்டை இது? அர்த்தம் இல்லாத சண்டை. ரெண்டும் உண்மைதானே, ரெண்டும் உண்மைதானே. இவருடைய பார்வை எப்போதும் பாசிட்டிவ், இவருடைய பார்வை எப்போதும் நெகட்டிவ். ரெண்டு பார்வையும் உண்மையானவை, சத்தியமான. இப்படி மார்க்கத்துல நிறைய விஷயம் இருக்குது. ரெண்டும் சரி, நாம சண்டை. ரெண்டும் சரின்னு சொல்லும் போதே பலருக்கு கடுமையான கோபம் வருது. ரெண்டும் சரி, சமாளிக்க பார்க்க ஒன்றுதான் சரி. என்ன மார்க்கம் கணித பாடமா, மெத்ஸ் பாடம் நினைக்கிறீங்களா, எரித்மெட்டிக் நினைக்கிறீங்களா? ஒன்று ஒன்று ரெண்டு, ஒன்று ஒன்று பதினொன்னு, ஒன்று ஒன்று இன்னொன்றாவும் இருக்கலாம். இலங்கையில நல்ல ஒரு உதாரணத்தை சொல்வார்கள். இலங்கையில ஒரு ஜனாதிபதி இருந்தாரு. அவர் யாரு பேரை சொல்லல. அவருக்கு தனக்கு விசுவாசம் உள்ள ஒரு பிரதமர் வேணும்.
சும்மா ஒரு தமாஷா பத்திரிகையாளர்கள் சொல்ற ஒரு செய்தி இது, ஆனா பெரிய அர்த்தம் இருக்குது. இவரு முக்கியமான மூணு சீனியர் மினிஸ்டர்ஸ இன்டர்வியூ பண்ணாரு. யா மூணு பேர்ல யாரு ரொம்ப விசுவாசமானவரோ அவரை தான் பிரைம் மினிஸ்டரா நியமிக்கிறது ஜனாதிபதி. முதலாவது நபரை அழைத்தார். மூணு பேரும் ரொம்ப பிரபலமான ஆட்கள், கதையாக சொல்வார்கள். கேட்டார், ஒண்ணு ஒண்ணு எத்தனை ரெண்டு? ஒண்ணு ஒண்ணு ரெண்டு. சரி போ, நீ போலாம், அனுப்பியாச்சு. ரெண்டாவது ஆளை கூப்பிட்டு கேட்டாரு, ஒண்ணு ஒண்ணு எத்தனை ரெண்டு? இவர் யோசிச்சாரு, இப்படி சாதாரண கேள்வி ஜனாதிபதி நம்மகிட்ட கேட்பாரா, இது ஏதோ விஷயம் இருக்கு. ஒண்ணு ஒண்ணும் பதினொன்னுன்னு சொன்னாரு. ஒண்ணு ஒண்ணும் பதினொன்னு. சரி நீயும் போலாம். மூணாவது ஆளை கூப்பிட்டு கேட்டாரு, ஒண்ணு ஒண்ணு எத்தனை ரெண்டு? அவர் சொன்னாரு, நீங்க சொல்லுங்க எத்தனை ரெண்டு, அதுதான் சரியான விடையா இருக்கும், நீதான் நம்மட பிரதமர் நியமிச்சாரு. புரியுதா? கணக்கு பாடத்துல கூட கருத்து வேறுபாடு இருக்குது போல இருக்குதே, நம்மட துறை அல்ல. மார்க்கத்தை நாம கணக்கு பாடமா வச்சுக்கொண்டு எப்படி ரெண்டும் சரியாக்கும் அதற்கு என்ன, அதுவும் சரி இதுவும் சரி, ஒன்றை சொல்லுங்க. வஹியா இவருக்கு இறங்குது, அது மறுமையில தான் போய் பார்க்கணும். ஏதோ நமக்கு ஹாதா சவாபுன் யஹ்தமிலுல் ஹதா, ரஅயு சவாபுன் யஹ்தமிலுல் ஹதா வ ரஅயு கைரி ஹதாஉன் யஹ்தமிலு ஸவாப். எனது கருத்து சரியானது, இது பிழையாக இருக்கலாம். அவருடைய கருத்து இந்த விஷயத்தில் பிழையானது, அது சரியாக இருக்கலாம். இதான் நமது ஆரம்ப கால இமாம்களுடைய அதபுல் இஹ்திலாஃப், கருத்து வேறுபாடுகளின் போது அவர்கள் கடைபிடித்த ஒழுங்கு அதபு. எனது கருத்தே முடிவானது, நூறு வீதம் சரியானது, இது அல்லாத அனைத்து கருத்தும் வழிகேடு என்று நான் ஏற்கனவே சொன்ன ஃபுருஇய்யத்தான ஜுஸ்இய்யத்தான விஷயங்கள்ல எந்த ஒரு இஸ்லாமிய அறிஞரும் சொல்லவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்லாமிய சட்டத்துறையிலே ரெண்டு சட்ட பிரயோகங்கள் இருக்கின்றன. ஒன்று ராஜிஹ், அடுத்து மர்ஜூஹ். எந்த ஒரு இஸ்லாமிய அறிஞரும் குர்ஆன் சுன்னாவுக்கு விளக்கம் சொன்னவரும் சரி பிழை என்று சொல்வதில்லை, அடிப்படையான விஷயங்களை தவிர. நான் ஏற்கனவே சொன்ன உசூல்கள், அகீதா தொடர்பான அர்கானுல் ஈமான், அர்கான் இஸ்லாம் தொடர்பான அடிப்படையான விஷயங்களை சரி பிழை இருக்குது, சரி பிழை. ஆனால் சட்ட பிரச்சனைகள், அமல் அமல்களோடு தொடர்பான நிறைய மசாயில்கள் என்று சொல்கிறோம், மசலாக்கள். அந்த மசலாக்குடைய விஷயத்துல எப்படி சொல்வார்கள் தெரியுமா? ராஜிஹ் மர்ஜூ, பலமானது பலம் குன்றியது, பலமானது பலம் குறைந்தது. எப்படி என்றால் ஒரு தராசு இருக்குது, நல்லா கேட்டுக்கோங்க. அந்த தராசுல ஒரு தட்டுல ஒரு கிலோ சீனி இருக்குது, ஆயிரம் கிராம் சீனி. அடுத்த தட்டுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் சீனி இருக்குது. ஒரு தட்டுல ஆயிரம் கிராம், அடுத்த தட்டுல தொள்ளாயிரத்தி ஐம்பது கிராம் நிறுக்கப்படுது. எது பாரமா இருக்கும்? ஒரு கிலோ சீனி உள்ள தட்டு பாரமா இருக்கும். பாரமானது என்று அதை நாம எடுப்போம். மறக்கக்கூடாத விஷயம் என்ன?
மறக்க கூடாத விஷயம், அடுத்த தட்டுல யும் சீனி இருக்குது. அந்த சீனியுடைய பாரம் தொள்ளாயிரத்தி ஐம்பது gram, matter of fifty grams. பிரச்சனை ஐம்பது கிராம் வித்தியாசம். யாராவது சொன்னா இதான் சீனி, இதுவே சீனி, இது மட்டும்தான் சீனி, அடுத்த தட்டுல இருக்குது மண், மண்ணாங்கட்டி, இல்லாட்டி அதுவும் இல்ல ஒன்று இல்லைன்னு சொன்னா எவ்வளவு பேத்தனமானது, பிழையானது. இதே போலதான் ஒவ்வொரு மார்க்க சட்ட பிரச்சனையிலையும் இந்த சின்ன ஒரு வீதத்துல கருத்து வேறுபாடு வரும். இங்க தொள்ளாயிரத்தி ஐம்பது, இங்க ஆயிரம், இப்படி. இதுல செல்ல நேரம் கவனமா இருங்க சகோதரர்களே சகோதரிகளே. அந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பது கிராம் குறைஞ்ச அந்த தட்டை பாரமாக கருத வேண்டிய கட்டங்கள் வரும். என்னண்டா, இந்த சீனியை விட அது குவாலிட்டியில நல்லா இருக்கும், இது குவான்டிட்டியில தான் ஐம்பது கூட, அது குவாலிட்டியில நல்லா இருக்கலாம் சில நேரம். புரியுதா? புரியுதுன்னு நான் நினைக்கிறேன், புரிய வேணும்னு நினைக்கிறேன். மார்க்கத்தில் உள்ள எல்லா விஷயங்களும் மார்க்கத்தில பேர்ல அடிப்படை இல்லாத அம்சங்களை பொறுத்தவரையில இப்ப எல்லாரும் நீங்க வந்திருக்கிறீங்க, எல்லாரும் ஒரே அச்சில் வார்க்கப்பட்டவர்களா? இல்ல. நான் சொன்ன மன் ஸல்லா ஸலாத்தனா வஸ்தக்பல கிப்லத்தனா வஅக்கல தபீஹத்தனா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற தௌஹீதையும் ரிசாலத்தையும் ஏற்றுக்கொண்டவர்கள், தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ் என்ற இந்த அடிப்படைகளை நம்பியவர்கள். அர்கானுல் ஈமான், அர்கானுல் இஸ்லாத்துல எந்த கருத்து வேறுபாடும் இல்ல. தொழுகை, நோன்பு, ஜக்காத், ஹஜ், தௌஹீத், ரிசாலத் கருத்து வேறுபாடு இல்ல. அடுத்து இல்ல அல்லாஹ்வை நம்புறது, மலக்களை நம்புறது, தூதர்களை நம்புறது, வேதங்களை நம்புறது, மறுமையை நம்புறது, கலா கத்ரை நம்புறது. இதுல யாராவது ஒருவர் இருப்பாரா? இல்ல நான் கலா கத்ரை நம்பாதவன், அவர் அவுட். எல்லாரும் சேர்ந்து சொல்லிடுவோம். இங்க இருந்து அவுட் பண்ணாட்டியும் மார்க் இருந்து அவுட் பண்ணிடுவோம். ஏன்னா அவர் கலா கத்ரை நம்புறாரு இல்ல, அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய நிர்ணயத்தை, அல்லாஹ்வுடைய தீர்ப்பை நம்பாதவர், ஏற்பாட்டை நம்பாதவர் சொன்னா அவர் அவுட் ஆயிருவார். ஆனா நிச்சயமாக இந்த நான் சொன்ன அர்கான் ஈமான், அர்கான் இஸ்லாத்துடைய டீடைல்ஸ் இருக்குதே, டீடைல்ஸ்ல கருத்து வேறுபாடு வரும். டீடைல்ஸ் என்ன வழங்குதா? அட தஃபாசு இல்ல, விரிவாக போற நேரம் கருத்து வேறுபாடு வரும். லொஹருக்கு நாலு ரக்காயத்து ஓகே, அசருக்கு நாலு ரக்காயத்து, சுபகுக்கு ரெண்டு, மஹர்புக்கு மூணு, இஷாவுக்கு நாலு, எல்லாம் ஓகே. ஆனா தொழுகிற நேரத்துல கொஞ்சம் டெக்னிக்கல் ப்ராப்ளம்ஸ் வரும். தக்பீர் கட்டுறதுல, கைய வைக்கிறதுல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். இவை அலட்டிக் கொள்ளப்பட வேண்டியவை அல்ல மார்க்க கண்ணோட்டத்துல. வரலாறு நெடுகிலையும் இந்த அம்சங்கள். நாம் எதை பார்க்கிறோம்? தொழுறதை பார்க்கறது இல்ல, அவங்க எப்படி தொழுறான்றதை பார்க்கிறோம். நோம்பு பிடிக்கிறத பார்க்கறது இல்ல. வழிகேடன் ஏன் ஒரு நாள் முந்தி நோம்பு பிடிச்சான், யார்கிட்ட போய் சொல்றது? நோம்பே பிடிக்காதன்ட்டு போய். அப்படியா விட்டு கொடுக்காதீங்க. ஒரு நாள் முந்தி நோம்பு பிடிக்கிறவனா இல்லாட்டி குழப்பக்காரன் முப்பது நாள் தான் நோம்பு பிடிக்கிறான், ஆனா பிந்தி நோம்பு பிடிக்கிறான். பாருங்க, அவன் நம்மளோட சேர்ந்து பெருநாள் கொண்டாடலையே, குழப்பி போட்டானே.
பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது. இது எல்லாம் ஓரளவாவது உடன்பாட்டுக்கு வரும்ன்ற நோக்கம் இருக்குது. ஆனா ஆரம்பத்துல இந்த தனவு, இந்த டைவர்சிட்டியை ஓரளவு நாம சகிக்கணும், சீரணிக்கணும். முடியுமானவரை இத்தகைய அறிவூட்டல் மூலம், விழிப்புணர்வு மூலமாக நெருக்கத்தை உருவாக்க முயற்சிக்கணும். இப்படியான கருத்து வேறுபாடுகளை வச்சு சமூகத்துல பிளவு பிரிவினை உருவாக்கப்படக்கூடாது.